நேர்களே, தர்மசாலாவுடைய விவகாரங்களை புட்டு புட்டு வைக்கிற மாதிரி அப்டேட்ஸுகள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. முதல்ல நாம பேசுறது தர்மசாலாவுடைய சைட்ல எக்ஸ்கவேஷன், தோண்டுதல் நடவடிக்கை, GPR ground penetration radio அந்த ரேடார் சமீட்சை, இது அல்லாம அங்கே டிஸ்இன்டகிரேட் ஆகிருக்கக்கூடிய அந்த போனினுடைய ஆசிட் மிங்கிள் சாயல்ல இணைந்ததை வைத்து எடுக்கக்கூடிய இன்னொரு டெஸ்ட், எல்லாமே அண்டர் ஃபாரன்சிக். இதை தாண்டி சட்டமன்றத்தில் அரசியல் நிகழ்வுகள் என்ன நடக்கிறது? நேற்று கூட நாம பேசியிருந்தோம். பாரதிய ஜனதாவினுடைய விஸ்வநாதன் மற்றும் அதாவது எடியூரப்பாவினுடைய ஈஸ்வரப்பா ரெண்டு பேரும் போடணும் அப்படின்னு சொன்னதை நான் நேற்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கு 0 ஹவர்ஸ்ல கர்நாடக சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதாவினுடைய வருங்கால முதல்வர் வேட்பாளராக நியமிக்கப்படக்கூடிய அளவிற்கு சர்வ வல்லமை கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் மினிஸ்டர், எக்ஸ் மினிஸ்டரான திரு சுனில் குமார் அவருடைய பேச்சு இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அந்த பேச்சில் இந்து மதத்தின் எதிரிகள் கம்யூனிஸ்டுகள் தான் இந்த விவகாரத்தை தூண்டுகிறார்கள் என்று பாரதிய ஜனதாவின் வருங்கால அடுத்த தேர்தலில் முதல்வர் முகமாக முன்னாள் எக்ஸ் மினிஸ்டராக இருந்த திரு சுனில் குமார் சொல்கிறார். இது கம்யூனிஸ்டுகளுடைய வேலை, ஹிந்து மதத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய பெரும் சதி. இது இன்னும் எத்தனை இடங்கள்ல நீங்க தோண்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு கேட்கிறார். யாரு? நம்ம பாரதிய ஜனதாவினுடைய முன்னாள் அமைச்சரும் வருங்கால முதல்வர் வேட்பாளருமாக திரு சுனில் குமார். ரோட்ல போறவன்லாம் கொடுக்குற கம்ப்ளைண்ட்ஸை நீங்க எப்படி லாட்ஜ் பண்ணுவீங்க? எத்தனை இடத்துல தான் எக்ஸ்கவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க? உடனே அதை நிறுத்துங்கள் என்று அவர் சொல்கிறார். இந்து விரோதிகளுடைய இந்த அநியாயத்தை, இந்து விரோதிகளுடைய இந்த சதித்திட்டத்திற்கு நீங்கள் தோண்டிக் கொண்டே இருப்பீர்களா? இந்து விரோதிகளுடைய சதித்திட்டத்திற்கு இது அரசு பால்பட்டு விட்டதா? எவ்வளவு காலம்தான் தோண்ட போகிறீர்கள்? ரோட்ல போறவன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டு நீங்கள் தோண்டிக் கொண்டே இருப்பீர்களா அப்படின்னு அவர் பேசுறாரு. சொல்லிட்டு ரெண்டாவது சுனில்குமார் சொல்றாரு, எஸ்ஐடிக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு.
அவர் தான் சொல்றார். எஸ்ஐடிக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு? தார்மீக நம்பிக்கை கொடுத்த இந்து நம்பிக்கை மீதான இந்த தர்மசாலாவினுடைய இந்த குற்றச்சாட்டுகள் இந்து நம்பிக்கையின் மீதான ஒரு பயங்கர தாக்குதல் என்று பாரதிய ஜனதாவின் முகம் முன்னாள் அமைச்சர் வருங்கால முதல்வர் வேட்பாளராகிய சுனில்குமார் வாய்மொழிந்திருக்கிறார். இப்ப என்ன கேள்வின்னா, ஒரு அரசாங்கம் இருக்கிறது, ஒரு அரசாங்கத்தின் பால் சில குற்றச்சாட்டுகள் வரும். ஆனா இவர்களுக்கு என்ன பதட்டம்? கோயிலுக்குள்ள போய் தோண்டலையே, நல்லா கவனிங்க, கோயில் உள்ள போய் தோன்றாங்களா? புனிதம் கெட்டு போயிடுச்சுன்னு கருவறைக்குள் செல்கிறார்களா? புனிதம் கெட்டு போயிட்டுன்னு இல்லையே. ஒரு ஊர்ல கோயில் இருக்கு, எல்லா ஊர்லயும் கோயில் இருக்கும், எல்லா ஊர்லயும் மசூதி இருக்கும், எல்லா ஊர்லயும் சர்ச் இருக்கும். இந்த பகுதிகளில் நடந்திருக்குது மலை குன்றுகள், வேறும் சில வயல்வெளிகள், இன்னும் அடர்ந்த காட்டு பகுதிகள், பாறைகள் இடுக்கு, இப்படி பல இடங்கள்ல அந்த குற்றவாளி பீமா எக்ஸ் ஒரு கருத்தை சொல்றான். அந்த கருத்தை எடுத்து 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 இதுல குழிகளிலிருந்து தற்போது ஏராளமான பிணங்கள் 15 வரைக்கும் உருக்குலைந்து போன விவகாரம் நடந்து வருவதாக நமக்கு செய்தி கிடைச்சிருக்கிறது. ஆனா எல்லா மீடியாலையும் செய்தி வந்துருச்சு. ஒரு குழியில 15 பிணங்கள் வருகிறது என்றால், பிணங்கள் என்றால் அந்த உருக்குலைந்து போன எலும்புகள், கபால மண்டை ஓடுகள் எல்லாம் வருகிறது என்றால், ஜிபிஆருடைய கருவிகள் மறுபடி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. துனிதமாக எஸ்ஐடி தன் பணியை ஆரம்பித்த உடனே வீரேந்திர ஹெக்டேவுக்கும் அவனுடைய தம்பி, அதாவது ஹர்ஷேத் குமார் ஹெக்கடே அல்லது ஜெயின், ஹர்ஷேத் குமார் ஜெயின், அவனுடைய மாமா பிரபாகரன் ஹெக்கடே ஜெயின், அவனுடைய தம்பி மகன் மிசைல் ஜெயின், அவனுடைய நண்பர் உதய் ஜெயின், இவனெல்லாம் பதட்டம் அடைவது தான் தூண்டிவிடப்பட்டு பிஜேபியினுடைய வருங்கால முதல்வர் வேட்பாளராக சுனில்குமார் லெப்ட் அண்ட் ரைட் என்றெல்லாம் பிரித்து தற்போது குழியை நிறுத்துங்க, ரோட்ல போறவன் சொன்னாலாம் எப்படி தோன்றுவீங்க அப்படின்னு கேட்கிற அளவிற்கு இந்த நாட்டில் பாழ்பட்டு போயிருக்கிறது சட்டம். இதை கொஞ்சம் கவனமா கேட்கணும். மறுபடி Dharmasthala உள்ள போய் தோண்டல, கற்ப கிரகத்துக்குள்ள பூட்காலோடு யாரும் போகல, கோயிலுக்கு எத்தனையோ கிலோமீட்டர் தள்ளி வெளியே இருக்கிற காட்டு பகுதிகளிலே தோண்டக்கூடாதான். என்ன நியாயம்? நான் தான் புதைச்சேன், 1998லேருந்து நான் தான் புதைச்சேன், நான் தான் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தவன்னு ஒருத்தர் சாட்சி சொல்கிறான். அப்போ அந்த சாட்சியை வேணான்னு சொல்லி இழுத்து முடியுமா? நியாயத்தை நீதியை இதை பார்க்குறவங்க தெரியணும். ஒன்று. இப்போ வீரேந்திர ஹெக்டேவின் ஆதரவாக பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் அமைச்சரும் வருங்கால முதல்வராக சுனில்குமார் சொல்கிறார், ரோட்டில் போறவருடைய சாட்சி எடுத்து நீங்கள் தோண்டக்கூடாது, எத்தனை காலம்தான் தோண்டுவீர்கள், எஸ்ஐடிக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது, உடனே நிறுத்துங்கள், லெப்ட் இடதுசாரிகள் கம்யூனிஸ்டுடைய சதி, இது ஹிந்து விரோத சக்தி, ஹிந்து தர்மத்தின் மீது அடி என்று சொன்ன உடனே அடுத்து கர்நாடகத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கும் பரமேஸ்வர் அதற்கு பதில் தரார். என்ன பதில் தராரு பரமேஸ்வர்? இங்க பாருங்க மிஸ்டர் சுனில்குமார், ரோட்டில் போகிறவங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் நாங்கள் எடுக்கலை, இது ஒரு ஃபார்மல் கம்ப்ளைண்ட், ஒரு முழுமையான ரோட்டில் போகிறவன் சொன்னதில் ஒரு ஃபார்மல் கம்ப்ளைண்ட்டை அவர் சொல்லியிருக்கிறாரு, முறைப்படி லாட்ஜ் பண்ணியிருக்காரு. இது போலீஸுக்கு வந்து அதற்கு பின்பு நீதிமன்றத்தின் வழக்காக ஆக்கப்பட்டு அதற்கு பின்புதான் எங்கள் அரசாங்கத்தின் பார்வையில் வந்தவுடனே அதில் இருக்கும் அந்த கம்ப்ளைண்டர் செய்த உண்மை, அவருக்கான விவகாரங்கள் எல்லாம் இந்த ஃபார்மல் கம்ப்ளைண்ட்டு ஜுடிஷனரில் வந்து தான் அரசுக்கு வந்திருக்கிறது. நாங்கள் சும்மா ஒன்றும் ரோட்டில் போகிறதெல்லாம் எடுக்கலை. அதனால் பதட்டப்படாதீங்க மிஸ்டர் சுனில்குமார். லெஃப்ட்டு ரைட்டு இந்து மத தாக்குதல்லாம் இதை பார்க்கக்கூடாது. இது நாம் அந்த லெவலுக்கு போக வேணாம். புரோட்டோகால் என்ன, ப்ரொசீஜர் என்னவோ அதை எமது அரசு செய்யும் அப்படின்ட்டு கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் ஆளும் மாநிலத்தின் ஹோம் மினிஸ்டர் மிஸ்டர் பரமேஸ்வர் சொல்லிட்டார். இதுக்கு இடையில கர்நாடகத்தினுடைய சபாநாயகர் யூடி கேத்தர் ஒன்று சொல்றார். இங்க பாருங்க, இந்த விடயத்தில் நாம் ஆழமாக சிந்திக்கணும். அதாவது அரசு மீது நீங்க குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது, லெஃப்ட் அண்ட் ரைட்டு அப்படின்னு பேசக்கூடாது. இது ஒரு கொலை குற்றம். இதுல நீதிக்கான நோக்கம் மட்டும்தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர அரசாங்கத்தையோ அரசையோ அல்லது ஆட்சியில் இருப்பவர்களையோ அல்லது ஏஜென்சிகளையோ இந்த நடவடிக்கைகளை தோண்டு எக்ஸ்கவேட் பண்ணக்கூடிய அந்த அந்த துறை சார்ந்தவர்களையோ குறை சொல்வதை விடுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, உண்மை வரட்டு அப்படின்ட்டு யூடி கேத்தர் சொல்றார் சபாநாயகர். தினேஷ் குண்டுராவ் அதே தான் சொல்றார். அவரும் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ, காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய பொறுப்பில் இருப்பவர். தயவு செய்து நீங்க விவகாரத்தை லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு திருப்பக்கூடாது. எங்களை பொறுத்தவரை அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படிலாம் கிடையாது, ஒரே பக்கம்தான். இதுல நீங்க பதட்டப்படக்கூடாது, இதுல நீங்க பதட்டப்படக்கூடாது என்பதை தினேஷ் குண்டுராவ், அவரை மாதிரி பரமேஸ்வரர், யூடி கேத்தர் மூன்று பேரும் கர்நாடகாவில் வைத்திருக்கிறார்கள். தற்போது பிஜேபியினுடைய இன்னொருத்தர், அவருடைய பெயர் எனக்கு நினைவில்லை, அவர் சொன்னார், we must conducted with a comprehensive discuss on that issue. நிச்சயமாக நாங்கள் இதை இன்னும் ஆழமாக விவாதிக்கணும் என்ற ஒரு நியாயமான கருத்தை அவர் வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தர்மசாலா பகுதிகளுக்கு சென்றார்கள். மிஸ்டர் எக்ஸை பார்த்தாங்க, கிராம மக்களை பார்த்தாங்க. ஏராளமான சவங்கள், அதனுடைய எலும்புகளையும் கூட அவர்கள் சாம்பிளுக்கு எடுத்து சென்றதாகவும் செய்திகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே சமயம் காங்கிரஸ் எம்எல்ஏ சிவகங்கா, அவருடைய பெயர் டாசிலா விஜயா ஏதோ போல சிவகங்கா, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விவகாரத்தில் ஏராளமாக புனைதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை மீடியாக்களும் யூடியூபர்ஸும் பல விஷயங்கள்ல பரப்புறாங்க. அதுல பொய் செய்திகள் இருக்கலாம், உண்மையும் இருக்கலாம். ப்ளீஸ் சிவகங்கா எம்எல்ஏ சொல்கிறார், காங்கிரஸ் பொறுத்துருங்க. ஏன்னா நீதி வரும் வரை நாம் அமைதி காக்க வேண்டும். நோ லெஃப்ட் நோ ரைட், இதெல்லாம் உண்மை வர வரைக்கும் பிரச்சனையை ஆளாளுக்கு பேசி விவகாரத்தை நீங்க உடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சியுடைய எம்எல்ஏ சிவகங்கா கூறியிருக்கிறார். அதை போன்று அனுமன் சேனாவினுடைய முத்தாலிக், இவர் ஒரு கடும் போக்குவாதி, கிட்டத்தட்ட தன்மை கொண்ட ஒரு இந்துவாளர். அவர் என்ன சொல்றாருன்னா, நாஸ்திக் மற்றும் ஹிந்து விரோத சக்திகளுடைய கான்ஸ்பிரசி. முத்தாலிக் சொல்றார், அனுமான் சேனா என்ன சொல்லும், பஜ்ரங் தள் என்ன சொல்லும், விஸ்வ ஹிந்து பரிஷத் என்ன சொல்லும், எல்லாம் இதைத்தானே சொல்லுவாங்க. அனுமன் சேனா என்ன சொல்றாரு, தோண்டாதீங்க தோண்டாதீங்க தோண்டாதீங்க, சௌஜன்யா கேஸ்ட் அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. சித்தராமையா ஒரு நாஸ்திகன், அவருடைய சொல்ல கேட்டுக்கிட்டு Dharmasthala ஒரு புண்ணியமான ஹிந்து இடம், இந்து மதத்தை கொச்சைப்படுத்துவதற்காகத்தான் இந்த எக்ஸ்காவேஷன் என்று சொல்லக்கூடிய குழியை தோண்டி ஆய்வு செய்கிற உடனே நிறுத்துங்க, உடனே நிறுத்துங்க. எனக்கு என்ன புரியலன்னா, பாஜகவில் உள்ளவங்கெல்லாம் ஏன் கொதிநிலைக்கு போறாங்க? பாஜகவில் உள்ள வருங்கால முதல்வர் வேட்பாளராக முன்னாள் அமைச்சராக இருக்க வேண்டிய சுனில் கொதிநிலைக்கு போகிறார், முத்தாலிக் கொதிநிலைக்கு போகிறார். இப்படி அனைவரும் அனைவரும் நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. இதுல பெண்கள் தான் இறந்தார்கள், ஹிந்து பிள்ளைகள் தான் இறந்தது, 400க்கும் மேற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த பெண் எம்எல்ஏ ஷவிதா அமர் ரெட்டி, இதெல்லாம் ஒரு ஃபால்ஸ், ரொம்ப மோசமான பொய்யான புரப்பகண்டா, ஒரு ஃபால்ஸ் புரப்பகண்டா. ஆகவே பெண்ணே பெண்ணுக்கு எதிராக சாட்சி சொல்கிறார். நல்ல பெண் என்ன சொல்லும்? ஃபால்ஸ் புரப்பகண்டாவாக இருக்கலாம், உண்மையும் இருக்கலாம். ஆனால் கொலை செய்யப்பட்டது எங்க இந்து மதத்தில் உள்ள புள்ள, அதை நியாயம் கிடைக்கணும்னு அல்லவா பேசணும். சவிதா அமர் ரெட்டி அவர் என்ன சொல்றாரு? இல்லை இல்லை, நிறுத்தணும். எல்லாரும் ஒரே மாதிரி சொல்றாங்க பாருங்க, நிறுத்தணும். அதே மாதிரி இது ஹிந்து மதத்திற்கு எதிரான நடவடிக்கை என்று ஹூப்ளியில் இருக்கக்கூடிய சாமியார்கள்லாம் இப்போ வந்து களம் இறங்கிட்டாங்க. கடந்த காலத்துல பாஜகவுடைய இந்த ரேலிக்கு பின்னாடி 2-3 உதாரணம் இருக்கு. உன்னாவில் ஒரு தலித்து கொலை செய்யப்பட்ட போதும் பாஜகவினருக்கு எதிராக ரேலி நடத்தினாங்க. காஷ்மீர்ல அதே மாதிரி ஆரிஃபா இந்த பெண் பிள்ளை வந்து கத்துவாவில் கொலை செய்யப்பட்ட போது 2018 பாஜகவினர் ரேலி பண்ணாங்க. மூன்றாவது சின்மயானந்தா அங்கிறவருக்கு எதிராக 2019 ரேலி. இப்போ இவங்க இந்த ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ராம பக்தர்களின் குரல்களை பார்க்கிற போது இந்த நாட்டில் தர்மம், நீதி, சத்தியம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துட்டு, இதுல ஒரு நியாயத்தை மட்டும்தான் பாருங்க. பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் அனைத்தும் ஹிந்துக்கள், ஹிந்து பிள்ளைகள் தான். ஹிந்து தர்மத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. Dharmasthala என்பது ஒரு புனிதமிக்க இடம், சிவனுடைய இடம். அங்குள்ள அனுஷ்டானங்களுக்கு எந்த இடையூறும் இல்லை. அங்கே நிர்வாகத்தில் இருப்பவன் பாரதிய ஜனதாவினுடைய ராஜ்யசபா எம்பி வீரேந்திர ஹெக்டே, அவருடைய தம்பி ஹர்ஷேத் குமார் ஹெக்டே, அவருடைய பிள்ளைகள், அவனுடைய மிஷைல் ஹெக்டே, பிரபாகர் ஜெயின், இது மாதிரி இருக்கிறவங்க தான் இது நடந்திருக்கிறாங்க. பல வருஷமா நடந்திருக்கிறது. 98லேருந்து நான் பிதைச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்ன சின்னையா அவன் தமிழ்நாட்டுக்காரன் என்ற செய்தியும் கிடைத்திருக்கிறது. அவன் முகமூடி அணிந்து கொண்டு இடத்தை காட்டினாலும் அவனை பற்றி அந்த ஊர் எல்லோருக்கும் தெரியும் என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. சரி, சைட் நம்பர் 13 பார்ப்போம். ரொம்ப முக்கியமாக நேற்று கிடைத்தது. ஒரே இடத்துல எக்ஸ் கொடுத்த வாக்குமூலத்தில் தற்போது ஒரு ஆழமான தோண்டுகிறது. நிலவரம் வெளியே வராட்டாலும் நிறைய எலும்புகள் வந்து கொண்டே இருப்பதாகவும், அதனால தான் மறுபடி தோண்டப்பட முடியாத இடங்களில் இவங்க ஜிபிஆர் கருவியை பயன்படுத்துகிறாங்கிற செய்தியும் நமக்கு கிடைத்திருக்கிறது. ட்ரோன்களை வைத்து அவர்கள் நேற்று பணியில் ஈடுபட்டதை நாம் பார்க்க முடிந்தது. அந்த காட்சியும் கூட வெளியானது வீடியோ காணொலியாக. கிட்டத்திலிருந்து 8லிருந்து 9க்கும் மேற்பட்ட பிணங்கள் கிடைத்திருப்பதாகவும் நேற்று முன்தினம் தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கிறது. சில இடங்கள்ல மேனுவலாக தோன்றாங்க, ஜேசிபி அந்த மாதிரியாக தோன்றுதலும் நடக்கிறது.
அதே சமயம் 15-20 அடி தோண்டினேன் எக்ஸ் சொல்றாரு. ஜேசிபி ரெடியாக 10லிருந்து 20 ஃபீட் வரை தோண்ட ரெடியாக இருக்கிறது. அதுக்கு மேலே தோண்ட மாட்டான். ஏன்னா எக்ஸ் சொல்றாரு, நான் 20 அடி குழி தோண்டி கூட சில பணங்களை புதைச்சிருக்கேன், ஒரே இடத்துல பல பிணங்களையும் கூட நான் புதைச்சிருக்கேன் அப்படின்ட்டு பீமா சொல்வதையும், இது ஒரு கிரிமினல் பொலிட்டிக்கல் பதட்டம். ஆகவே தான் பாஜகவினுடைய ஆளுமைகள் சட்டமன்றத்தில் ஹிந்து தர்மத்துக்கு எதிராக வேண்டும், இடதுசாரி வலதுசாரி நாஸ்திக் என்றெல்லாம் அவர்கள் பேசுவது வேதனை தருவதாக பலர் சொல்வதையும் நாம் பார்க்கின்றோம். அதே சமயம் இன்று காலை வந்த செய்தியில இது ஒரு டி கேங் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்கிறாங்க. பல தசாப்தங்களாக அரசியல் பின்னணி கொண்ட இந்த டி கேங் தான் ஏழை எளிய பிள்ளைங்களை, அதாவது தனியாக சிக்கிக் கொள்கிற சௌஜன்யா போன்றவர்களை, அனியா பெட் போன்றவர்களை, அதே மாதிரி வேதவள்ளியை போன்றவர்களை, அதை போன்று பத்மசாலா போன்ற பெண்களை எல்லாம் கடத்தி சென்று 17 வயது 18 வயது பிள்ளைகள், 13 வயது பிள்ளைகளை எல்லாம் பாலியல் வன்புணர்வுக்கு கற்புக்கு உள்ளாக்கி படுகொலை செய்வதை இந்த டி கேங் தான் செய்கிறார்கள். குறிப்பாக இந்த இடத்தை சுற்றி பார்ப்பதற்கு அல்லது கோயிலுக்கு வரக்கூடிய கல்லூரி, பள்ளி அல்லது குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள், இவர்களை குறிவைத்தும் அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய லாட்ஜிங்கில் அவர்களுக்கான ஆளுகள் வந்துவிட்டால் சமீட்சை கொடுத்தும் அந்த காதலனை பிரித்து அவர்களை கொலை செய்து கற்பழித்து டி கேங் பெரும் அரசியல் பின்னணியோடு பல தசாப்தங்களாக இந்த சம்பவம் தர்மசாலாவில் நடக்கிறது. இந்த தர்மசாலாவில் ஒரு பெரும் கொடூரம் நடக்கிறது என்பதை பலரும், எக்ஸ் பீமா மட்டுமல்ல, வழக்கறிஞர் பாலா, அதே போன்று கேரளாவினுடைய ஜெயின், அதே போன்று தௌசன்யாவுடைய தாயார் சுஜாதா பட்டு, அதாவது அனன்யா பட்டுடைய அம்மா, அவங்க இப்படி ஏராளமான பத்மாவதியா அந்த பெண்ணுடைய தந்தை, அவர் இப்போ என்ன சொல்றாருன்னா, 1986 டிசம்பரில் நான் எலெக்ஷன் நின்ற போது என் பிள்ளையை கடத்தினாங்க, இப்போ அந்த சவம் அழுகிய நிலையில் நாங்கள் புதைத்தோம், இப்போ மறுபடி அந்த இடத்துல தோண்டி எக்ஸ்கவேட் பண்ணி ஆய்வு செஞ்சு எங்களுக்கு நீதி கிடைக்கணுண்டு அந்த பத்மா உடைய சகோதரி மறுபடியும் மனு கொடுத்துருக்குறாங்க. இவ்வளவு பிணங்கள், இவ்வளவு எலும்புகள், இவ்வளவு மண்டை ஓடுகள், இவ்வளவு சந்தேகங்கள், இத்தனை சாட்சிகள் இருந்தும் பாரதிய ஜனதாவினுடைய வருங்கால முதல்வராக அறியப்பட்ட சுனில்குமார், பாரதிய ஜனதாவினுடைய எம்எல்ஏ விஸ்வநாத், பாஜக RSS முகமான ஈஸ்வரப்பா, பாஜகவினுடைய பெண் உறுப்பினரான சவிதா அமர் ரெட்டி போன்றவர்கள் ஹிந்து பிள்ளைகளுக்கு எதிராக பேசுவதை நான் உங்க பார்வைக்கே விட்டுறேன். அவர்கள் நல்லதான் பேசினார்கள். உண்மையிலேயே ஹிந்து தர்மத்தை தர்மசாலாவில் புனிதம் கெடுவும் நடவடிக்கையா இது அப்படி என்று நீங்களே அதற்கான பதிலை தேடிக்கொள்ளுங்கள். எல்லை மீறி போகிற அடிப்படைவாதமும், எல்லை மீறி போகிற குண்டாயிசமும், எல்லை மீறி போகிற மாஃபியாக்களின் அச்சுறுத்தலும் ஒரு நாள் நீதி நிலை பெறுகிற போது மக்களுக்கும் மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் அவர்கள் சார்ந்த இனத்துக்கும் எதிரான அநீதிக்கு உண்மை கிடைத்தே ஆகும். அதுவரை நீதி வென்றும் காலம் அதற்கு பதில் சொல்லும். நன்றி.